ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். இது ஊளி மீனும் மத்தி மீனும் ரெண்டு மீனும் சேர்ந்து நானூறுரூவா. பாருங்கள், ஊளி மத்தி ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மசாலா தடவி வச்சுருக்கேன். வீட்டு மசாலா தான். அப்புறம் கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு இது வந்து தேங்காய் தக்காளி சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் குழம்பு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். கடுகு வெந்தயம் உளுந்தப்பருப்புலாம் போட்டு தாளிச்சிட்டு புளி கரைச்சி ஊற்றிட்டு அப்புறம் அரைச்ச தேங்காய் தக்காளி வெங்காயத்தை ஊற்றிட்டு அப்புறம் மிளகாத்தூள் மசாலாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுருக்கிறேன். உப்பெல்லாம் போட்டாச்சு, கொதிச்சிருச்சு மசாலா. இப்போ கழுவி வச்ச மீனை போட்டுற வேண்டியதுதான். மீன் குழம்பு செஞ்சு ரொம்ப நாளாச்சு. அப்புறம் இன்றைக்கி தான். அப்புறம் தேவையான தண்ணி ஊற்றி போட்டு எல்லாம் கொதிக்க வைக்கிற வேண்டிதான். எங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்கோம். அஞ்சு பேர் குழம்பு வேணும்ல, அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கெட்டியாக வைக்காமல் நல்லா கொதிக்க நல்லா கொதிக்க கொதிக்க தாங்க மசாலா வந்து டேஸ்ட்டு வரும். சும்மா கொஞ்சோண்டு தண்ணி வச்சு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சோன்னா குழம்பு டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால் நிறைய தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா அந்த எண்ணெய் மிதந்து வரும், நல்லாயிருக்கும். சிலவங்க எண்ணெய் நிறைய ஊற்றுவாங்க, அதனால் சீக்கிரம் மிதந்து வரும் எண்ணெய். அது நம்மளாம் எங்கள் வீட்டில் எண்ணெய் குழம்புல நிறைய சேர்க்கக்கூடாது, சேர்த்து எங்கள் வீட்டுக்காரர் திட்டி விட்டுருவார். பாருங்க, மீன்லாம் வறுத்தாச்சு. இது எல்லாமே வீட்டு மசாலா தான். கடையில் மசாலா வாங்கலை, நான் மசாலாலாம் வீட்டில் தான் அரைச்சி வச்சுருக்கேன். சும்மா குழம்பு மசாலா தூள், அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவரு, லெமனு, உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கலக்கி வச்சு கலருக்கெலாம் நான் எதுவுமே போட மாட்டேன். மிளகாத்தூள் தான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை தான் போட்டேன். அதான் ரெட் கலரில் இருக்குது. பாருங்கள், குழம்பு நல்லா வெந்து கொதித்து சுண்டி வந்துடுச்சு. குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டுக்கு மீன் குழம்பு எப்போவுமே இப்படி தான் இருக்கும். தே சின்ன வெங்காயம் அரைச்சாலே குழம்பு நல்லா டேஸ்ட்டு வரும். பாருங்கள், குழம்பு முடிஞ்சு செஞ்சாச்சு, சாப்பிட போகிறோம். இதுதான் எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷலு. நீங்களும் சண்டே என்ன செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா பாய். நீங்களும் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், வீடியோக்காக தான் நிறைய வச்சுருக்கேன். ஆனால் நான் ஒன்று தாங்க சாப்பிடுவேன். ஏன்னா வீட்டில் பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா அளவாக தான் வாங்கி செஞ்சோம். அதனால் ஒரு ஆளுக்கு ரெண்டு மூணு தான் கிடைக்கும். நான்லாம் ஒரு பீஸ் தான். எனக்கும் வயசாயிடுச்சுல, வறுத்த மீன்லாம் நிறைய சாப்பிடக்கூடாது.